வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவலில் குரு சீட பாவம் ஸ்ரீ மகா பெரியவ பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ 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 ஜெயேந்திரர் பீடத்துக்கு வந்து சில வருடங்கள் கழித்து எழும்பும் ஹால்ஸ் ரோடில் உள்ள மினர்வா டுட்டோரியல் காலேஜில் பூஜை. காலை வழக்கம் போல பூஜை முடித்து அவரவர் வீடு திரும்பி விட்டனர். ஸ்ரீ மகா பெரியவா கீழே ஒரு ரூம் வாசலிலே பல்லக்கில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ படித்து கொண்டு இருந்தார். வருவோர்கள் தரிசனம் செய்து போய்கொண்டு இருந்தனர். புது பெரியவா மாடியிலே ஹாலில் உட்கார்ந்த வண்ணம் விசிராத்தியாக பேசிக்கொண்டிருந்தார். எனது சகோதரன் திரு நாராயணன் அவருக்கு வீசி கொண்டு இருந்தார். நான் மாடிப்படி முடியும் கதவோரம் நின்று கொண்டிருந்தேன். படிக்கட்டு கீழே வருவோரையும் உள்ளேயும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீரென மகா ஸ்ரீ மகா பெரியவா படிக்கட்டில் ஏறி வருவதை கண்ட நான் உள்ளே சென்று பெரியவா வரா என குரல் கொடுத்தேன். அவ்வளவுதான். புது பெரியவா அவசர அவசரமாக பாய்ந்து எழுந்து தனது உடைகளை சரி செய்து கொண்டு தண்டத்துடன் தயாராக நின்று கொண்டிருந்தார். எல்லாம் ஒரு க்ஷணத்தில் நடந்து முடிந்தது. நான் மறுபடியும் வெளியிலே பார்க்க பெரியவா படிக்கட்டிலிருந்து இறங்கி வருவதை கண்டேன். மறுபடியும் பெரியவா போயிட்டார்னு சொன்னேன். அதானே பார்த்தேன், அப்படி வந்துட மாட்டா பெரியவார்னு புது பெரியவா சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒரு சிப்பந்தி பெரியவா உங்களை கூப்பிடுறான் என்று கூறி நின்றார். உடனே பயபக்தியுடன் கீழே விரைந்து சென்றார் புது பெரியவா. கைத்தட்டி வாய் பொத்தி ஐந்து அடி தூரத்திலிருந்து ஸ்ரீ மகா பெரியவர் சொன்னதை கிரகிச்சுண்டு மறுபடியும் மேலே வந்துட்டார். அப்பா குழந்தைக்கு சொல்றதை போல சொல்றார் என வாய்விட்டு சொன்னார். குரு சொன்னதை அம்மா சொல்வதைப் போல சிஷ்யன் சொல்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? சாட்சாத் ஸ்ரீ மௌன குரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சிஷ்யாலும் உபதேசம் கொடுத்தது போலென்று வைத்து கொள்ளுங்களேன். சிஷ்யன் கேள்வி கேட்க வேண்டாம், குரு பதில் சொல்லவும் வேண்டாம், எல்லாமே தானாக விளங்கிவிடும். குரு சிஷ்ய பாவம்னா இதைவிட என்ன உதாரணம் வேண்டும் என்று ஸ்ரீ மகா பெரியவா சொன்னார். பெரியவானா பெரியவா தான், பெரியவா வந்து எனக்கு மட்டும்தான் என்ற இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ மகா பெரியவா தொடர் வந்து தொடர்ந்து நீங்கள் அடிக்கடி Chinna Kurippu சேனலில் தவறாமல் பாருங்கள், பயன் தரும். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.